ஒரு ரொட்டி கையில் வச்சிருக்காரு ஒரு குரு. அந்த குரு சிஷ்யர்களை கேட்குறாரு, இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒருத்தன் சொன்னால் அதில் பட்டர் வெண்ணெய் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னான் ஜாம் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னால் இல்லை இல்லை உள்ளே ஏதாவது வச்சு உருளைக்கிழங்கு ஏதாவது வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொட்டி பிரமாதமாக இருக்கும். இந்த ரொட்டி எப்போ நல்லா இருக்குன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரே ஒரு பையன் சொன்னான், அதெல்லாம் இல்லைங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ விஷயம் ஒன்று தான், அவன் வெவ்வேறு கருத்து சொல்கிறான். ஆனால் உண்மையான மனிதத்தன்மை என்பது என்னன்னா, என்ன இருக்கோ அதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறது தான் உலகம் உள்ள வரையில் நிற்கக்கூடிய பண்பாடான செயல். இதை கேட்ட குரு ராமகிருஷ்ணர் பதில் சொன்ன சிஷ்யன் விவேகானந்தர். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது எதுவாக வேணா இருக்கலாம், நாமெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னார். இதை எதுக்கு சொல்ல வரேன், அந்த பொருளில் ஏதோ ஒரு ருச்சி இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த பொருளை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிட்ற போது தான் சுவை வரும் அப்படின்னு. இப்போ திருப்பாவை அப்படின்னு உடனே அது ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் அப்படின்னு கோடு போட்டு, நான் அப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க படிக்க மாட்டாங்க. ஏன்? அது அந்த ஒரு மதம் சார்ந்த இலக்கியம். அதே மாதிரி வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு இலக்கியத்தை இந்த ஒரு இந்து கிட்ட கொண்டு போய் கொடு, அதெல்லாம் வெவ்வேறு மதத்தில் இருக்கு, அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா அப்படிம்பாங்க. கிடையாதுன்ற கான்செப்ட் தான் முக்கியம், அதுக்குள்ள சொல்லப்பட்ட செய்தி தான் முக்கியம். இப்ப திருப்பாவையை சொல்லும் போது இப்ப நான் சொன்ன பாருங்க ஒரு உதாரணம், சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. இது ஆண்டாள் ஒரு வார்த்தையில சொல்ற, இந்த பொங்கல் வச்சுட்டு அதை முந்திரி பருப்பு போட்டா நல்லா இருக்குமா, பாதாம் பருப்பு போட்டிருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லல, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா. அதுல கூடி இருந்துங்கிற வார்த்தையை நீங்க கோடு போட்டுக்கணும். என்ன, 10 பேர் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அந்த கூடுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியான்னு கேட்டு அதுலதான் ருசி இருக்கே ஒழிய அதுல இருக்கிற வெல்லத்திலேயோ அதுல இருக்கிற பாலிலேயோ அதுல இருக்கிற முந்திரி பருப்புலையோ பெரிய ருசி இல்லை. எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோங்கிறது தான். நான் இப்ப கேட்கிறேன், தப்பா நினைக்காதீங்க, எத்தனை பேர் வீட்டுல அப்பா பிள்ளைங்க சேர்ந்து சாப்பிடுறாங்க? வா எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு. சார் மன்னிக்கணும், நம்ம என்ன வேணாலும் ஏழ்மையில இருக்கலாம், சாப்பிடக்கூட வசதி இல்லாம இருக்கலாம், இல்ல ரொம்ப ரிச்சா விதவிதமான உணவா கூட இருக்கலாம். இந்த உணவை அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஆளுக்கு கொஞ்சம் அப்படி எடுத்து சாப்பிட்ற போது கிடைக்கிற சந்தோஷத்தை எவ்வளவு பெரிய உணவா இருந்தாலும் கதவை சாத்திக்கிட்டு தனியா உட்கார்ந்து சாப்பிட்டா கிடைக்காது.
இதை நம்ம பூரணமாக புரிஞ்சுக்கணும். எனக்கு இன்னும் நல்ல நினைவு இருக்குது. சில நாள் ராத்திரி சாப்பாடு மோர் சாதம் மட்டும்தான் இருக்கும். எங்கள் அம்மா வெறும் கையில் பிசைஞ்சு அந்த சாதத்தை உருட்டி எல்லா பிள்ளைகளையும் வரிசையாக உட்காத்தி வச்சு, நான் எங்கள் வீட்டில் 6 பேர் பிள்ளைங்க, அப்படியே எல்லாத்துக்கும் உருட்டி ஒருத்தருக்கும் கையில் போடுவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஒரு நாள் கூட அம்மாவை குறை சொன்னது கூட கிடையாது. இது என்ன ஒரு சாப்பாடா, வெறும் நீ மோர் சோறு போடுறியே அப்படி கேட்டதே கிடையாது. ஆனால் இப்போ ஸ்விக்கிலையும் சொமோட்டோலையும் ஆர்டர் பண்ணி 40 ஐட்டம் வந்தால் கூட எந்த பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கிறதா தெரியல. ஏன் இல்லைன்னா சேர்ந்து சாப்பிட்ற பழக்கம் போயிடுச்சு. கதவை சாத்திக்கிட்டு அவன் தனித்தனியாக திங்கிற பழக்கம் இன்னைக்கு உலகத்தில் வளர்ந்து போயிடுச்சு. அந்த கூடி இருந்து குளிர்ந்துங்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்.
10 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை ஒரு தம்பதிக்கு. 10 வருஷம் கழிச்சு அவ பலாச்சோள மாதிரி ஒரு ஆம்பளை பையனை பெத்துட்டா. பேர் வைக்கிறதுல சிக்கல் வந்துடுச்சு. என்ன பேர் வைக்கிறது? அந்த அம்மா சொல்லுது, எங்க அப்பன் பேர் சிவசாமி வரணுங்குது. அவரு சொல்றாரு, எங்க அப்பா கிருஷ்ணசாமி வரணுங்கிறாரு. 3 மாசம் 2 பேர் பேரே வைக்கல. தினம் சண்டை. பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்தாராட, என்னடா எப்ப பாரு சண்டை, சரி நம்மளாவது போய் நாட்டாம செய்யலான்னு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. 2 பேரும் சொன்னாங்க. அந்த அம்மா சொல்லுது, எங்க அப்பா பேர் சிவசாமி வரணுங்க. அவரு சொல்றாரு, எங்க அப்பா கிருஷ்ணசாமி, அந்த பேர் வரணும்னு. உடனே இவர் பார்த்தாரு நாட்டாம, ஓ உங்க அப்பா 2 அப்பன் பேரும் வரணும், அவ்வளவுதானே, நான் ஒரு பேர் சொல்லுட்டானாரு. சொல்லுங்கோனா சிவராமகிருஷ்ணன் பேர் வைங்கன்ட்டாரு. 2 பேருக்கும் ஒரு சந்தோஷம், எப்படி இத்தனை நாள் நம்மளுக்கு தெரியாம இருந்தது. சரி சிவராமகிருஷ்ணன் முடிவு பண்ணிட்டாங்க. உரம்பரைகளை எல்லாம் கூப்பிட்டு விட்டுட்டாங்க. வெடிஞ்சா பேர் வைக்கணும். 2 பேரும் பேசிக்கிறாங்க, எனக்கு சிவசாமி எங்கப்பனுங்க, கிருஷ்ணசாமி உங்கப்பனுங்க, இதாருங்க இடையில ராமனு. ஐயோ என்ன யார் வா அவரைவே கேட்கலாம். பக்கத்து வீட்டை போய் கதவை தட்டுனாங்க. அவரு கேட்டார், என்னப்பா உப்ப பிரச்சனை? அதுதான் எல்லாம் முடிஞ்சு காலையில பேர் வைக்க சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டாச்சல்ல, என்ன பிரச்சனைன்னு. இல்லைங்க, எங்கப்பன் பேர் சிவசாமிங்க, அவங்கப்பன் பேர் கிருஷ்ணசாமிங்க, இது என்னங்க இடையில ராமன்னு. அவர் சொன்னாரு, எங்கப்ப ராமசாமின்னாரு. சந்தடி சாக்குல அவர் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டார். இது சிரிக்கலாம், என்ன சிந்தனை தெரியுங்களா? எப்பவுமே ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது 3வது நபர்கள் குறுக்கீடு வந்துச்சுன்னா இந்த 65% இதுதான். அந்த 3வது நபர்னு யார சொல்றேன் தெரியுங்களா? பெத்தவங்களையும் சேர்த்தித்தான் சொல்ற. என்னைக்கு உங்க பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றமோ அன்னைக்கு தாங்க நான் சொல்ற இந்த வழக்கு குறையும்னு சொன்னா வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. பெரும்பாலும் நம்ம வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம ஓடிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் சண்டை.
சண்டை இல்லாத வீடு கிடையாது இல்லையா? சட்டி வாணினா முட்டைத்தான் செய்யும், மூக்குனா சளி பிடிக்கத்தான் செய்யும். பெரும்பாலும் சண்டைகள் இருந்தா தாங்க வீடு, சண்டைகள் இருந்தா தானே வீடு. ஏன் இப்படித்தான் காலையிலிருந்து சண்டை போட்டாங்க, ஓயாது சண்டை. கடைசியில் அந்த கணவன் பார்த்தாரு, இவளும் ஓய மாட்டேங்கிறா, நானும் ஓயில, சரி எங்கேயோ அப்படியே வெளியில போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகுன்னு வந்து ஸ்கூட்டரை எடுத்தாரு, ஸ்டார்ட் பண்ணாரு. ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகல. அந்த அம்மாவை நினைச்சு மறுபடி மறுபடி முதிச்சாரு, மறுபடி ஸ்டார்ட் ஆகல. நிறுத்தி போட்டு வந்து இதுவும் நம்மளை உயர வாங்குது சனிய அப்படின்ட்டு வந்து சோபால உட்கார்ந்தாரு. அந்த அம்மா பார்த்துச்சு, காலையிலிருந்து நம்ம கூட கத்தி கத்தி பாவ தொண்டையெல்லாம் அந்த மனுஷனுக்கு வறண்டு போயிருக்கு, சரி ஒரு காஃபியை போட்டு கொடுப்போமே அப்படின்னு அந்த அம்மா காஃபியை போட்டு கொண்டுட்டு வந்துச்சு. உடனே இவர் முடிவு பண்ணாரு, ஓ காப்பியை கொடுத்த நீ சமாதானம் பண்ண பாக்கறியா, இரு இரு இதை வச்ச சண்டையை ஆரம்பிக்கிறேன் பாரு, காப்பி சூடா இருந்தா கேட்க போறேன், ஓ நான் நெருப்பு கோழியா இதை குடிக்கிறக்கு, இல்ல காப்பி ஆறி இருந்ததுன்னா நான் என்ன சூடு சொரணை இல்லாதவனா இப்படி கொடுத்துருக்கிறேன்னு ஆரம்பிப்போன்னு காப்பியை வாங்கினார். வாங்கிட்டு வாய்க்கிட்ட கொண்டு போனார். மிதமா இருந்துச்சு. அடாடா சண்டை போட வழி இல்லை, சரி ரைட் குடிப்போம், சர்க்கரை இருந்தாலும் சண்டை போடுவோம் இல்லைனாலும் சண்டை போடுவோம்னு நினைச்சுக்கிட்டு ஒரு வாய் தாங்க வாயில ஊத்துனாரு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? சர்க்கரை இல்லை. புலம்ப ஆரம்பிச்சுட்டார், இந்த குடும்பத்துக்காக நான் ஓடா தேஞ்சு உழைச்சு சம்பாரிச்சு ஒரு ஸ்பூன் சர்க்கரைக்கு கதி இல்லையான். அந்த அம்மா ஒன்னும் பேசல, மௌன நிலையில கிட்டத்தட்ட அது யோக நிலைக்கு போயிடுச்சு. ஒரு ஸ்பூனை எடுத்துட்டு வந்தது, அந்த டம்ளருக்குள்ளுட்டி இப்படி இப்படி இப்படின்னு கலக்குச்சு. அப்புறம் குடிச்சாரு, சர்க்கரை இருந்தது. எப்படி சர்க்கரை கடி டம்ளர் கடியில சர்க்கரை இருக்குதோ அதை வச்சுக்கிட்டு நம்ம டம்ளர் முழுவதும் சுவையை தேடுற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சியை தொலைச்சுக்கிட்டு எங்கே மகிழ்ச்சி எங்கே மகிழ்ச்சி எங்கே மகிழ்ச்சின்னு நம்ம தேடிட்டு இருக்கிறோமே, இது கொஞ்சம் நியாயமா நம்ம யோசிச்சு பாருங்க.
ஒரு காட்டுல எல்லா மிருகங்களும் இருக்கு. காடுனா எல்லா மிருகமும் இருக்கும்ல. சிங்கம், புலி, சிறுத்தை, முயல், ஆமை, காக்கா, கழுகு எல்லாமே இருக்கும். எல்லா மிருகமும் இருக்கு. சிங்கம் வந்து ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுது. அதானே ராஜா காட்டுக்கு. அது வந்து ஒரு 4 சோளக்கதிர், மக்கா சோளக்கதிரை கையில வச்சுக்கிட்டு பக்கத்து காட்டுல இருக்கிற ராஜா இதை எனக்கு கொடுத்தாரு, இது ரொம்ப வித்தியாசமான உணவா, ரொம்ப நல்லா இருக்குமா, இதை 4 பேர் யாராவது ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கோங்க, இதை இன்னும் சுவையா யாரு சமைச்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு பரிசு அப்படின்ன உடனே கரடி அது ஒன்று வாங்கிக்குது, நரி ஒன்று வாங்கிக்குது, மான், குரங்கு 4 பேரும் ஆளுக்கு ஒரு மக்காச்சோள கதிரை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு 5-6 நாள் கழிச்சு கரடி வருது. அது அந்த மக்காச்சோளத்தை நல்லா இடிச்சு தேனெல்லாம் கலந்து அப்படியே ஸ்வீட்டாக கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுக்குது. அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு, எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது.
எல்லாரும் நீங்க சொல்லுங்க இதுக்கு பதில், இல்ல மற்றவங்களும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு. சரி, அடுத்தவங்களும் வரட்டும். அடுத்து ஒரு 5-6 நாள் கழிச்சு நரி வருது. நரி என்ன பண்ணுது, பெப்பர்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு அதை நல்லா புளிப்பு சுவை ஆக்கி நல்லா ஊற வச்சு அந்த மக்காச்சோளத்தை கொண்டு வந்து கொடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுது. எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்டாக தான் இருக்கு, மற்ற 2 பேரும் வந்துக்கிறட்டுமே அப்புறம் நம்ம முடிவு எடுப்போம். அதுக்கடுத்து ஒரு 4-5 நாள் கழிச்சு குரங்கு வருது. அது என்ன பண்ணுது, மக்காச்சோளத்தை பாப்கார்னா பொரிச்சு ஒவ்வொரு சின்ன ஒரு இதில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குது. எல்லாரும் ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இது ரொம்ப நல்லா இருக்கே, ருசியா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு, இது நல்லா தான் இருக்கு, சரி கடைசி அந்த மான் வந்துடட்டும்பா அப்புறம் முடிவு சொல்லிடலாம். அப்புறம் ஒரு வாரம் மான் வரவே இல்லை. ஒருவேளை இதுவே தின்னு ஓடிச்சோ அப்படின்னு எல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது மான் மெதுவாக ஒரு நாள் வருது. கையில் ஒன்றுமே கொண்டு வரல. என்ன பண்ணி ஒன்றுமே கொண்டு வரல, எல்லாரும் எனக்காக கொஞ்சம் என் கூட வாங்கலேன் ப்ளீஸ், ஒரு 5 மினிட்ஸ் என் கூட வாங்க. உடனே எல்லாரும் அந்த மான் பின்னாடி போகிறாங்க. ஒரு பெரிய இடத்த அது காமிக்குது. அது அந்த மக்காச்சோளத்தின் விதைகளை எடுத்து எல்லா இடத்துலையும் நட்டு வச்சிருக்குது. சின்னதா துளிர் விட்டு இருக்குது அந்த இடத்துல மக்காச்சோள செடி. இப்ப அந்த மான் சொன்னது, நீங்க கொடுத்தது ஒரே ஒரு சோளக்கதிர், இதை நான் சுவைப்பட ஏதாவது செஞ்சிருந்தேன்னா அது உடனே தீர்ந்து போயிடும். ஆனா இது ஒரு அபூர்வமானதுன்னு நீங்க சொன்னீங்க, இது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த விதைகளை எல்லாம் எடுத்து நான் நட்டு இருக்கிறேன், இன்னும் ஒரு மாசத்துல இதுல இருந்து விளைச்சல் வரும், எல்லாரும் சாப்பிடலாம். இப்ப சுத்தி இருந்த மற்ற மிருகங்கள் சொன்னாங்க. மற்ற மிருகங்களும் சுவைப்பட அந்த உணவை கொண்டு வந்தார்கள். ஆனால் அது எல்லாருடைய பசிக்கும் காங்கல, ருசிக்கு தான் காங்குச்சு. ருசியை விட எதிர்காலத்தின் பசிதான் முக்கியம் என்று மான் நினைத்ததால் பரிசு மானுக்குத்தான் தர வேண்டும் என்று சொன்னது. இப்ப எப்பயுமே மகிழ்ச்சி என்பது என்னுடைய சுயநலத்தில் என்னுடைய உணவை நான் ஆற்றிக்கொள்வதில் இல்லை. அடுத்தவருடைய பசியை அறிந்து யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அதில் தான் மகிழ்ச்சி என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். எந்த விஷயத்திலையும் நீங்க எந்த துறையில இருந்தாலும் இதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஆண் பாவம்னு ஒரு படம் பார்த்துருக்கிறீங்களா எல்லாரும்? ஆண் பாவம் நம்ம இயக்குனராகவும் நடிகராகவும் இருக்கக்கூடிய பாண்டியராஜன் சார் எடுத்தது. நம்ம இந்திய சினிமாவின் இளம் இயக்குனர்னே அவரை சொல்லுவாங்க. அந்த படம் எடுக்கும்போது அவருக்கு 20-21 வயசு தான். அந்த சினிமால ஒரு காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ரேவதி வந்து ரொம்ப வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கிணத்துல விழுந்து அவங்களுக்கு பேச்சு வராம போயிடும். அப்ப அந்த காட்சி ஞாபகம் இருக்கா? பூர்ண விஸ்வநாதன் தான் ரேவதிக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. இப்ப ரேவதியை ஒரு டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணுவார். பண்ணிட்டு அவங்க அப்பாட்ட வந்து சொல்வார். அப்பா கேட்பார், என்னங்க என் மகளுக்கு என்னாச்சு டாக்டர், அவ சரியாயிருவாளான்னு. மன்னிக்கணும், இனிமே உங்க மகளால பேச முடியாது, அவங்களுக்கு பயங்கரமான அடிபட்டிருக்கு, இனிமே அவங்க வாழ்நாளில் பேசவே முடியாது, பேச்சு திறனை இழந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்வார். அந்த ஒரு சீன் தான் அந்த டாக்டர் வருவார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க. அந்த டாக்டர் தான் உண்மையிலேயே பேச்சு திறன் இல்லாதவர்.
அவர் ரேவதிக்கு சைகை பயிற்சி கொடுப்பதற்காக வந்த பேச்சுத்திறன் இல்லாத பேங்க்ல வேலை பார்க்கிற ஒரு மனிதர். அவரை பாண்டியராஜன்ட்ட கூட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சைகையில பேசுறதுக்கு இவர் சொல்லி தருவார். ஏன்னா இவர் பிறவியிலேயே பேச்சுத்திறன் இல்லாதவர். உடனே பாண்டியராஜன் பார்த்திருக்கிறார், அவ்வளவு அழகா சைகை பயிற்சி கொடுக்கிறார். இப்ப பாண்டியராஜன் யோசிக்கிறார், இவர் வாழ்க்கையை நம்மளால மாற்றி அமைக்க முடியாது, ஆனா நம்ம கிட்ட கலை என்கின்ற ஒரு திறமை இருக்கிறது. ஒரு சீன்ல அவரை நடிக்க வச்சு அவருக்கு பின்னணி குரல் கொடுத்து அவரை பேசக்கூடிய ஒருவராக இந்த மக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அந்த ஒரு காட்சியில அவரை பேச வச்சார். அந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா அப்படியே கதறி கதறி அழுதாங்களா. என் பையன் பேசுறான், என் பையன் டாக்டரா நடிச்சிருக்கிறான், உன் மக பேச மாட்டாங்கிறத பேச தெரியாத பேச முடியாத என் பிள்ளை பேசுகிறது அப்படின்னு அவங்க கண் கலங்கி பார்த்தார்களாம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இருந்து கொண்டு இன்னொரு ஒருவருக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை நமக்குள் ஏற்படுத்தும் என்று நம்பினீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சியான ஒன்றாகத்தான் இருக்கும். நிறைவாக ஒன்று, ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்னு ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு சின்ன வயசுலயே உடல்ல ஒவ்வொரு பாகமும் உறுப்பும் அப்படியே செயலிழந்து போயிட்டே இருக்குது. இவர் 20 வயசுக்கு மேல இருக்க மாட்டார், 25 வயசுக்கு மேல இருக்க மாட்டார்னு எல்லா டாக்டரும் ஜோசியம் சொன்னாங்க. எல்லாத்தையும் கடந்து அவர் 60 வயசெல்லாம் தாண்டி தான் இருந்தார். அவருக்கு 63 வயசு ஆகும்போது அவருடைய 2005 அவருக்கு 63 வயசு, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அவரை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக வீல் சேர்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவருக்கு முகம், கழுத்து, கை, காலு எதுவுமே செயல்படாது, வலது கண் மட்டும்தான் செயல்படும். இப்படி ஒரு நிலைமையை நீங்க நமக்கு யோசிச்சு பாருங்களேன், நம்ம என்ன ஆயிருப்போம்? வலது கண் மட்டும்தான் செயல்படும். இந்த கண் இமைக்கிறார் இல்லையா, அந்த இமைப்பதை வச்சுதான் ஒவ்வொரு எழுத்தையா சுட்டி காட்டி அதை ஒரு பாடமாக மாற்றி அதை புத்தகமாக மாற்றி உலக புகழ் பெற்றவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இப்ப அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர் அந்த வலது கண்ணை அசைச்சு அசைச்சு ஒவ்வொரு எழுத்தா தேர்வு செஞ்சு பதில் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர் சொல்றார், முன்னை விட மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பேட்டி எடுத்தவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த சூழலிலும் உங்களால் எப்படி இப்படி ஒரு பதிலை சொல்ல முடிகிறது? அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் இந்த தலைப்புக்கான விடை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி உங்களால் சந்தோஷமாக இருக்க முடிகிறது? அவர் சொன்னார், நீங்கள் எதை இழந்திருக்கிறீர்கள் என்பதில் இல்லை உங்கள் மகிழ்ச்சி, இன்னும் உங்களிடம் எது மிச்சம் இருக்கிறதோ அதில் தான் உங்கள் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்னும் இந்த ஒரு அசைவு இருக்குல்ல, இதை வச்சு நான் ஜெயிப்பேன்ல, அந்த நம்பிக்கையும் என்னிடம் இதுவாவது இருக்கிறதே, இது எஞ்சி இருக்கிறதே என்கின்ற அந்த உணர்வும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியின் எல்லைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதால் உங்களிடம் என்ன இல்லையோ அது அல்ல உங்க மகிழ்ச்சி, உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் உங்கள் மகிழ்ச்சி என்பதை என்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிறீர்களோ அன்றைக்கு மகிழ்ச்சி என்னும் மாய நதி உங்கள் உள்ளத்தில் உற்பத்தியாகி உங்கள் உதட்டில் புன்னகையாகி இந்த மானுட சமூகம் வெல்லுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஆன்ம குரலாக, அன்பு குரலாக ஒலிக்கும் என்று சொல்லி இவ்வளவு அமைதியாக இந்த பேச்சை கேட்டு ரசித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.